அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இன்றைக்கி ராகி களி ப்ளஸ் பாலக்கீரை பருப்பு கடையில் தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்திருக்கேன். ஒரு குக்கர் எடு எடுத்து அதோட துவரம் பருப்பு ஒன்றரை கிளாஸ் சேர்க்குறேன். அதை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதோட தக்காளி நாலு, இதோட ஒரு முழு பூண்டை தோல் உரித்து சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். இதில் நான் மஞ்சள் தூள் சேர்க்கல, தாளிக்கும் போது தான் சேர்க்க போகிறேன். வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரை இதோட சேர்த்து குக்கர் மூடி போட்டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். குக்கரை மூடி இந்த நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் எந்த அளவுக்கு நைஸாக உங்களால் கடைய முடியுமோ நல்லா கடைஞ்சிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு கடையிறோமோ அந்த அளவுக்கு கீரை நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். கீரை யாரெல்லாம் சாப்பிட்றான்றதை பற்றி சொல்லிடுறேன். இதில் வந்து போலிக் ஆசிட், விட்டமின் இ அதிகமாக இருக்கிறதால கர்ப்பிணிகளும் தாய் பால் கொடுக்குற தாய்மார்களும் அதிகமாக எடுத்துக்கணும். ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தாளிக்கிறலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரியணும். இரத்த குழாய் அடைப்பு இருக்கிறவங்களும் இதய நோயாளிகளும் இதை அதிகமாக எடுத்துக்கணும். கீரை இந்த கீரை வகையை வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைமாவது எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. நல்லா பொரிஞ்சிட்ருக்கு கடுகு. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஜீரகம், காய்ந்த மிளகாய் நாலு, இதோட நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பு கடையில் அதையும் சேர்த்திக்கிறேன். நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
நம்ம இந்த பருப்பு கடையலுக்கு பருப்பு கம்மியாக கொஞ்சம் போடணும். ஏன்னா பருப்பு அதிகமாக போட்டுட்டோம்னா பருப்பு குழம்பு மாதிரி ஆயிரும். அதனால் பருப்பு நான் ஒன்றரை கிளாஸ் தான் எடுத்திருக்கேன், சின்ன கிளாஸில். புளியை நான் அதை எடுத்து தனியாக கரைச்சி வச்சுருக்கேன். இது ஒரு கொதி வந்தோடனே புளி கரைசலும் இதோட சேர்த்திக்கலாம். ஓரளவு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் புளி கரைசல் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன். சில பேர் பருப்பும் கரை கீரையும் வேக வைக்கும்போதே மஞ்சளை சேர்த்திருவாங்க. அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்கிறதில்ல, அதனால் நான் சேர்க்கலை. இதோட குழம்போட சேர்த்துக்கலான்னு இப்போ சேர்க்குறேன். மிளகா காஞ்ச மிளகாவும் சேர்த்துருக்கேன், மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டு மூணு கொதி வரட்டும். நமக்கு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மூடி ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம அது வரைக்கும் களி செய்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு சின்ன தேஸ்காய் எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஒரு அரை லிட்ரு சேர்க்குறேன். அரை லிட்ரு தண்ணி வந்து ரெண்டு பேருக்கு போதுமான அளவு. மாவு தனியாக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து கால் லிட்ரு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க தனியாக.
நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வச்சுருக்க ராகி மாவை இதோட சேர்த்து நல்லா கைவிடாமல் கிளறுங்க. எல்லாம் சீக்கிரமாகவே கட்டி பிடிச்சிக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். களியை பொறுத்த வரைக்குமே நல்லா பக்குவமாக பண்ணால் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா கட்டி கட்டியாக வந்துடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜ் நல்லா கொதி வருது பாருங்கள். அடியும் பிடிச்சிக்கும், நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் கரெக்டானது. இப்போ நான் வந்து ராகி மாவு வந்து ரஃப்பாக இருக்கு இல்லையா, அதையும் யூஸ் பண்ணுறேன். மேலே கொஞ்சம் தூவனமாட்டம் போட்டு பரப்பி விட்டுருங்க இந்த மாதிரி. உடனே நீங்கள் கலக்க வேணாம், கலந்திங்கன்னா பச்சை வாசனையாகவே இருக்கும். அது சீக்கிரமாக பச்சை வாசனை போகாது. அப்படியே விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அது உள்ளேருந்து பபிள்ஸ் மாதிரி வருது இல்லையா, அது நல்லா குக் ஆகணும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து நல்லா அது கைவிடாமல் கடாயணும். கீழே வச்சு காலில் அழுத்தி பிடிச்சி தான் கடைவேன். இப்போ உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அப்படியே கடையிறேன். நல்லா கைவிடாமல் பண்ணுங்கள். அடுப்பு வந்து ஆன்லேயே தான் இருக்குது, சிம்மில் வச்சுருக்கேன். நல்லா கட்டி எதுவுமே இருக்காத மாதிரி நல்லா சுற்றிலுமே கடைஞ்சி விடுங்க. பருப்பு கடையலுக்கும் பாலப்பருப்பு கடையலுக்கும் இந்த களியும் வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இதை கடைஞ்சிட்டேன். இப்போ ஓரளவு பக்குவம் வந்துச்சு. இதை எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்துக்கு மாற்றி உருண்டை பிடிக்க வேண்டியது தான். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு மூடி வச்சிடுறேன். அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல் போகும். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு உருண்டை தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் மேலே தெளித்து விட்டு பாத்திரத்தை பிடிச்சி ரொட்டேட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது நான் பாலக்கீரை கடையலோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். இதே மாதிரி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஹெல்த்தியாக டேஸ்டியாக சாப்பிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். அடுத்த வீடியோ வீடியோவில் பார்க்கலாம்.